السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழ் புகழ்ச்சியும் அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற, அமர இருக்கின்ற, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் பற்றாக்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு 15வது தராவீஹ் தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை 15வது நோன்பை நோக்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு அல்லாஹ் தாலா ஒரு மார்க்க சட்டத்தை தெரியக்கூடிய சொல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். என்னதான் மறதி வந்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் வராது. அப்ப நான் வித்ர் வாஜிப்ல மூன்றாவது ரக்காத்துல தக்பீர் சொல்லாம அதாவது ருக்குவுக்கு போயிட்டேன். அல்லாஹ் இதுல ரெண்டு காரணம் இருக்கு. ஒரு காரணம் என்னுடைய மறதி, இது அல்லாஹ் மூலியமா வந்தது. ஒன்னொரு காரணம் என்னன்னா, அல்லாஹ் இந்த தொழுகையின் மூலமாக நமக்கெல்லாம் ஒரு சட்டத்தை சொல்ல விரும்புகிறான், ஒரு ஃபிக்ஹுடைய சட்டத்தை சொல்ல விரும்புகிறான். அதாவது தொழுகையில ஃபர்து இல்ல, மாறாக தொழுகையில சுன்னத்தை வாஜிபை விட்டா நீங்க கடைசி ரக்காத்துல அத்தஹியாத் மட்டும் ஓதிட்டு ஒரு சலாம் கொடுத்து விட்டு இரண்டு சுஜூது செய்யுங்க. அதுல வழக்கம் போல் சுப்ஹான ரப்பியல் ஆலா மூணு வாட்டி ஓதி, அதே மாதிரி சிறு இருப்பு, திரும்ப அதே மாதிரி சுஜூது போயிட்டு திரும்ப வந்து அத்தஹியாத்தும் பின் வரக்கூடிய சலாத்தை ஓதினால் உங்கள் தொழுகை பூர்த்தி அடைந்துவிடும், எந்த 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 குறையும் வராது என்பதாக நமக்கெல்லாம் இமாமார்கள் கிதாபில் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில மூன்று முக்கியமான லட்சியங்களை வச்சாங்க. இதுதான் அடிப்படை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த காலத்துல சஹாபாக்களுக்கும் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள். பின்வரக்கூடிய மக்கள் இந்த மூன்று சொல்லக்கூடிய மூன்று லட்சியத்தை நீங்க என்ன பண்ணுங்க, கடைபிடித்துக் கொள்ளுங்க என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு லட்சியத்தை, மூணு அடிப்படையை நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறார்கள். அதுல முதலாவது லட்சியம் என்னன்னா, முதலாவது அடிப்படை என்னன்னா, ஒருவர் மற்றவருக்கு நலவை மாத்திரம் நாடுவது. அதாவது நான் இப்ப இருக்கேன்னா என்னுடைய சகோதரருக்கும் எனக்கு இவரை பார்த்ததே கிடையாது, அதனால நான் எப்படி நல்லா இருக்கிறேனோ மற்றவங்களும் நல்லா இருக்கணும். ஒருவர் மற்றவருக்கு நலவை மாத்திரம் நாடுவது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது லட்சியத்தை சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு வேண்டுமா? இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு வேண்டுமா? அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதரின் ஷஃபாஅத் வேண்டுமா? அவர்களின் பாசம் வேண்டுமா? நீங்கள் உண்மையான முஃமினாக ஆக வேண்டுமா? நீங்கள் எல்லா விதத்திலும் சாலிஹானவர்களாக நல்லவர்களாக நீங்கள் ஆக வேண்டுமா? நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அதாவது ஒருவர் மற்றவருக்கு நலவை மாற்றம் நாடுங்க. நீங்க எல்லாருக்கும் நீங்க எப்படி நல்லா இருக்கிறீங்களோ மற்றவங்களுக்கு நீங்க நலவை நாடினால், கெட்டது இல்லாமல் நலவை நாடினால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் மிக முக்கியமான ஒன்று. அப்ப நீங்க மற்றவருக்கு நலவை நாடினால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையலாம். அல்லாஹ்வின் தூதரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தை நீங்க பெறலாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதலாவது லட்சியத்தை சொல்லி காட்டினார்கள். அதே மாதிரி இரண்டாவது லட்சியத்தை சொல்லி காட்டினாங்க. முதலாவது லட்சியத்துக்கு ஒரு ஹதீஸை சொல்லி காட்டுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா யுமினு அஹதுக்கும், எந்த ஒரு மனிதனும் முஃமினாக ஆக முடியாது. ஹத்தா எதுவரை என்றால் யுஹிப்பா லி அஹீஹி மா யுஹிப்பா லி நஃப்ஸிஹி, தனக்கு என்ன பிரியப்படுறமோ, உங்களுக்கு நீங்க என்ன பிரியப்படுறீங்களோ உங்களுடைய சகோதரருக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, அதையே நீங்க என்ன பண்ணுங்க, கொடுங்க, அதே நீங்க பிரியப்படுங்க. அப்படி நீங்க பிரியப்படாத வரை நீங்கள் முஃமினாக ஆக முடியாது, முஸ்லீமாக ஆக முடியாது. எதுவரை என்றால் நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை மற்றவருக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, அப்படி நீங்கள் விரும்பினால் நீங்கள் முஃமினாக முஸ்லிமாக ஆக முடியும். இது முதலாவது லட்சியத்தை சொல்லி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது லட்சியத்தை சொல்லி காட்டுவார்கள், அதாவது நீ பிரியப்படுற மாதிரி உன்னுடைய சகோதரருக்கும் என்ன பண்ணணும், பிரியப்படணும். அதாவது நம்ம என்ன பிரியப்படுறோமோ, எனக்கு ஆப்பிள் ஐபோன் தான் பிரியப்படுது, அதே மாதிரி எனக்கு இந்த புர்கா தான் எனக்கு பிரியமா இருக்கு, இந்த வாட்ச் தான் நல்லா இருக்கு, நீ பிரியப்படுற மாதிரி உன்னுடைய சகோதரருக்கும் என்ன பண்ணு, நீ பிரியப்படு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. இரண்டாவது லட்சியம் என்னன்னா, நீ நினைக்கிற மாதிரி, நீ என்ன நினைக்கிறியோ அதே மாதிரி உன்னுடைய சகோதரருக்கும் நீ நினை. அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ என்னுடைய சகோதரருக்கும் அதை நினைத்தால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையலாம், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தை பெறலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். ஒரு சஹாபாக்கள் தலைமையில ஒரு கூட்டம் போகுது. இந்த கூட்டம் எங்க போகுதுன்னா, சத்தியத்தை நினைத்து அசத்தியத்தை அழிக்க போகுது. காஃபிர்களை முஸ்லிம் மக்கள் தாக்க வராங்க, இவர்களை அழிக்க போகுது ஒரு சஹாபியுடைய கூட்டம். இப்ப சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆற்றை கடந்து போறாங்க. ஒரு ஆற்றை கடந்து போகும்போது ஒரு சஹாபியுடைய கோப்பை கீழே விழுந்துருச்சு, அதாவது ஆற்றுக்குள்ள விழுந்துருச்சு. இப்ப அவர் சொன்னாரு, காபி காபி, என்னுடைய கோப்பையே, என்னுடைய கோப்பையே என்பதாக சொல்லும் போது அப்ப முன்னாடி போன சஹாபாக்கள் சொன்னாங்க காபி காபி, பின்னாடி போன சஹாபாக்கள் சொன்னாங்க காபி காபி, சைட்ல உள்ள சஹாபாக்கள் சொன்னாங்க காபி காபி, என்னுடைய கோப்பையே. அதே மாதிரி லெஃப்ட் புறத்துல இடது புறத்துல இருந்தவங்க சொன்னாங்க காபி, என்னுடைய கோப்பையே. அப்ப கோப்பை ஒரு ஆளுக்கு விழுந்தது களத்துக்குள்ள, கோப்பம் ஒரு துன்பம் தான் என்பதாக சஹாபாக்களுடைய ஹதீஸ் உணர்த்தி காட்டுது. அதே மாதிரி எல்லாரும் காபி காபி கோப்பை கோப்பை சொன்னாங்க. அதே மாதிரி கோப்பை உரிமையாளர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆற்றுல விழுந்தாங்க. விழுவும் போது எல்லா சஹாபாக்களும் அந்த ஆற்றுக்குள்ள விழுந்தாங்க. எல்லா சஹாபாக்களும் அந்த ஆற்றுக்குள்ள விழுந்தாங்க. காரணம், இது அந்த சஹாபியுடைய சோதனை அல்ல, என்னுடைய சோதனை. என்னுடைய இருக்கிற பக்கத்தில் உள்ள சஹாபாக்களுக்கு என்ன நேர்ந்துச்சோ அதை அந்த சோதனை எனக்குள்ள சோதனை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நம்ம மற்றவங்களுக்கு என்ன சோதனை ஏற்படுதோ அந்த சோதனை நம்மளுக்குரியது என்பதாக நம்ம தான் முன்னாடி போய் நிற்கணும். இப்படி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா நாட்டுக்கும் நல்லது நடக்கும், அதே மாதிரி உங்க வீட்டுக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி மூன்றாவது அடிப்படையை சொல்லி காட்டுவார்கள். அதாவது கஷ்டமா துன்பமா ஏதாச்சும் உனக்கு தேவையா, நீ என்ன பண்ணு, அல்லாஹ்வை மறந்து விடாத, அல்லாஹ்விடத்துல நீ போ என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாவது அடிப்படை என்ன? உங்களுக்கு கவலை இருக்கா, உங்களுக்கு துன்பம் இருக்கா, ஏதாச்சும் உங்களுக்கு தேவையா? உதாரணத்துக்கு கார் வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு பைக் வேணும், எனக்கு ஆப்பிள் ஐபோன் வேணும், அதே மாதிரி எனக்கு வாட்ச் வேணும், இதெல்லாம் வேணுமா? நீ என்ன பண்ணு, அல்லாஹ்வை மறந்து விடாத, அல்லாஹ்வை மறந்து விடாத என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம அல்லாஹ்விடத்துல ரெண்டு ரக்காத் தொழுது அல்லாஹ்விடத்துல கேட்டா கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது அந்த காலத்துல சஹாபாக்கள் இப்படி இருந்தாங்க. எப்படின்னா, வீட்டுல ஒரு உப்பு இல்லைன்னா அவங்களுடைய சௌஜா மனைவி சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கணவரே நம்ம வீட்டுல உப்பு இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை. அப்ப சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியில போயிட்டு பள்ளியில உது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத்து தொழுது அல்லாஹ்விடத்துல கேட்பாங்கன்னா, யா அல்லாஹ், என்னுடைய சௌஜா என்னோட மனைவி சொன்னாங்க, யா அல்லாஹ் வீட்டுல உப்பு இல்லை, யா அல்லாஹ் எங்க வீட்டுல உப்பு வரணும், யா அல்லாஹ். உப்பு இல்லாத காரணமாக அவங்க எங்கேயும் போல, மாறாக பள்ளியில போயிட்டு இரண்டு ரக்காத் தொழுது உப்பையும் கேட்டு வாங்கினார்கள் சஹாபாக்கள். அதே மாதிரி செப்பலுடைய வாள் அறுந்தாலும் அதை சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டு வாங்கினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க சஹாபாக்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு வீட்டுல ஒரு அம்மா இருந்தாங்க. அங்க புள்ள சாயங்காலம் ஸ்கூலை விட்டு வருவான். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த புள்ள கேட்குமா, அம்மா எனக்கு பசிக்குதுமா, சாப்பாடு கொடுமா. உங்க அம்மா எப்போதும் என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி அல்லாட்ட போய் கேட்டுவாமா, அல்லாஹ் கொடுப்பாமா. இப்படிதான் அந்த பிஞ்சு மனசுல பதிவு வச்சாங்க. இப்படி காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்போ சாயங்காலம் வந்தாலும் அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, அந்த பிள்ளைய நீ அல்லாட்ட போய் கேளுமா, அல்லாஹ் கொடுப்பாமா. அதே மாதிரி அந்த பிள்ளை ரெண்டு ரக்கா தொழுது அல்லாட்ட கேட்குமா. உங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல டக்குன்னு சோறை வச்சு சாம்பாரை ஊற்றி என்ன பண்ணுவாங்கன்னா வச்சிருவாங்க. கேட்டா அல்லாஹ் கொடுத்தாமா, நீ கேட்டீங்களா உனக்கு அல்லாஹ் கொடுத்தாமா. ஒரு நாள் வீட்டுல அவங்க அம்மா இல்ல, வெளியில போயிட்டாங்க. வீட்டுல கேட்டு திறந்துருக்கு. இப்ப அந்த பிள்ளைக்கு பசிக்குது. இப்ப அந்த பிள்ளை என்ன சொல்லுச்சு, புள்ள என்ன நினைக்குதுன்னா, அம்மா இல்ல, வீட்டுல யாருமே இல்ல. அப்ப அவங்க அம்மா லேட்டா வராங்க. இந்த புள்ள தொழுதுட்டு சாப்பாடு கிடைச்சா சாப்பிட்டுச்சு.